ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதியானது கொரோனா அதிகரிப்பு மற்றும் கனமழை காரணமாக தள்ளி வைக்கப்படுமா என்பது குறித்து தமிழக அரசு புதிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழகத்தில் மாணவர்கள் கோடை விடுமுறையை முன்னிட்டு அனைவரும் பள்ளி செல்ல ரெடியாக இருக்கின்றனர். இந்த நிலையில தான் கடுமையான வெப்பம் மே மாத தொடக்கத்தில் கொளுத்தி வந்த நிலையில் தற்போது ஆங்காங்கே கனமழையும் பெய்து வருகிறது. இந்த நிலையில் கொரோனா தொற்றும் பரவியுள்ளது. இதன் காரணமாக பள்ளிகள் திறப்பு தேதியானது ஒத்திவைக்கப்படுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ள நிலையில் தற்போது அதற்கான பதிலை தமிழக பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. ஏற்கனவே வானிலை மாற்றத்தை பொறுத்து பள்ளிகள் திறக்கும் தேதியானது அறிவிக்கப்படும் என்றிருந்த நிலையில் தற்போது வானிலையானது மெல்ல இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது. இருப்பினும் ஆங்காங்கே கனமழையும் கொரோனா தொற்றும் பரவியுள்ள காரணத்தால் மீண்டும் பள்ளிகள் திறப்பு ஒத்திவைக்கப்படுமா என்ற கேள்வி பெற்றோர்கள் மற்றும் மாணவர்களிடையே எழுந்துள்ளது. இருந்தாலும் இதன் தாக்கம் இன்னும் பெரிதாக இல்லை என்பதால் திட்டமிட்டபடியே அனைத்து பள்ளி மாணவர்களுக்கும் 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு ஜூன் 2ஆம் தேதியே திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா நாடு முழுவதும் பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் தங்களது சொந்த ஊர்களுக்கு சென்று திரும்பிட 2510 புதிய பேருந்துகளையும் இயக்க போகிறாங்க. அது போக பார்த்திங்கன்னா பள்ளிகள் வளாகத்தை தூய்மையாக வைத்திருக்கவும் உடைந்த டேபிள் சேர்களை ரெடி பண்ணவும் சொல்லியிருக்காங்க. பாட புத்தகங்கள்லாம் அச்சிடப்பட்டு ரெடியாக இருக்குது.